எல்லாருக்கும் வணக்கம். உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருக்கா? மன அமைதிக்காக நீங்க ரொம்ப போராடிட்டு இருக்கிறீங்களா? ஸ்ரீ பகவத்தோட ஞான மலர்வு புத்தகம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. அந்த போராட்டத்தை நிறுத்துறது தான் அமைதிக்கு ஒரே வழியாம். கேக்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்கல்ல? ஆனா இதுக்குள்ள இருக்கிற ஆழமான உண்மைய நாம இப்போ ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு நிமிஷம், இந்த கேள்விய உங்களுக்கே நீங்களே கேட்டு பாருங்களேன். உங்க எண்ணங்கள், உங்க கவலைகள், உங்க உணர்ச்சிகளோட தினமும் ஒரு ஓயாத சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி உணர்றீங்களா? நம்மள நிறைய பேரோட நிலைமை இதுதான். இந்த போராட்டத்தோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த முடிவில்லாத மனப்போராட்டம், நம்ம மனசுக்குள்ள நடக்கிற இந்த யுத்தம், அது பார்க்க எப்படி இருக்கு? அதோட தன்மை என்ன? வாங்க, அத முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
நமக்கு சின்ன வயசுல இருந்து என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? கெட்ட எண்ணம் வந்தா அதை எதிர்த்து போராடு, கவலையெல்லாம் கட்டுப்படுத்து, அதை ஜெயிச்சு வெளியே வா, இப்படிதானே? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த டெக்னிக் உண்மையிலே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா? இல்ல இந்த சண்டையே உங்களை இன்னும் டயர்ட் ஆக்குதா?
அப்போ இந்த போராட்டத்தோட உண்மையான ஆணிவேர் எங்க தான் இருக்கு? நம்ம வெளியில எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லுது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். வாங்க, ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் திடீர்னு உடைஞ்சு போச்சுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. உடனே நமக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? சரி, ஆனா அந்த வலி அந்த பொருள் உடைஞ்சதால மட்டும்தான் வருதா? இல்ல. அப்போ அந்த வலிக்கு உண்மையான காரணம் என்ன? இங்கேதான் அந்த முக்கியமான விஷயம் வருது. அதாவது துன்பங்கிறது வெளியில நடக்கிற ஒரு சம்பவமே கிடையாது. அது முழுக்க முழுக்க நமக்குள்ள நடக்கிற ஒரு போராட்டம். அதாவது நிஜத்துக்கும் நம்ம ஆசைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு சண்டை. என்ன நடந்துச்சோ அதுதான் யதார்த்தம். ஆனா என்ன நடந்திருக்கணும்னு நம்ம மனசு ஆசைப்படுதோ அது விருப்பம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற அந்த மோதல் தான் உண்மையான துன்பம்.
இங்க பாருங்க, இந்த மோதல் எவ்ளோ சிம்பிளா இருக்குன்னு. ஒரு பக்கம் ரியாலிட்டி, பொருள் உடைஞ்சு போச்சு, அவ்ளோதான், அதுதான் உண்மை. ஆனா இன்னொரு பக்கம் நம்மளோட விருப்பம், ஐயோ இது உடைஞ்சிருக்கவே கூடாது. இந்த ரெண்டு எண்ணமும் ஒண்ணுக்கொண்ணு எதிரா இருக்கிற இந்த ரெண்டு எண்ணமும் நம்ம மனசுக்குள்ள ஒரே நேரத்துல மோதும்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
அப்போ இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பாயிண்ட் இதுதாங்க. இந்த உள் உராய்வு, அதாவது ரியாலிட்டிக்கும் நம்ம விருப்பத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த கேப், இது மட்டும்தான் நம்ம மனவலியோட ஒரே ஒரு காரணம். வெளியில நடக்கிற எந்த சம்பவமும் இல்ல, நமக்குள்ள நடக்கிற இந்த உள்நாட்டு போர் தான் அசல் பிரச்சனை. சரி, பிரச்சனை இதுதான் தெரிஞ்சிடுச்சு. அப்போ இத சரி பண்ண இன்னும் ஜாஸ்தியா முயற்சி பண்ணணுமா? இன்னும் போராடணுமா? இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த புத்தகம் இல்லன்னு சொல்லுது. உண்மையில நம்மளோட முயற்சியே பிரச்சனையே இன்னும் பெருசாக்குதான். அது எப்படின்னு பார்க்கலாமா?
வாங்க, வரலாற்றிலிருந்தே இதுக்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். முதல்ல புத்தர். பல வருஷமா உடம்ப வருத்தி கடுமையா தவம் பண்ணி பார்த்தாரு. ஆனா அவரால ஞானத்தை அடைய முடியல. கடைசியா போதும் இந்த முயற்சின்னு எல்லாத்தையும் கைவிட்டுட்டு ஒரு மரத்தடியில சும்மா அமைதியா உட்கார்ந்தப்போ அப்பதாங்க அவருக்கு ஞானம் கிடைச்சது. அடுத்து ஜே கிருஷ்ணமூர்த்தி. அவரோட தம்பி இறந்து போனதால ஏற்பட்ட துக்கத்துல இருந்து அவரால வெளியே வரவே முடியல. ரொம்ப போராடினாரு. ஆனா எப்ப அந்த வலியை எதிர்க்கிறத நிறுத்தி அதை முழுசா ஏத்திக்கிட்டாரோ அப்போ அவருக்குள்ள ஒரு பெரிய புரிதல் மலர்ந்துச்சு. கடைசியா ரமண மகரிஷி. சின்ன வயசுல திடீர்னு மரண பயம் வந்துருச்சு. ஆனா அவர் அந்த பயத்திலிருந்து ஓடல. அதுக்கு பதிலா அந்த பயத்துக்குள்ள முழுசா மூழ்கி சரணடைஞ்சாரு. அந்த சரணாகதி தான் அவருக்கு விடுதலைய கொடுத்துச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இவங்க யாருக்குமே அவங்க போராட்டத்தோட உச்ச கட்டத்துல மாற்றம் வரல. எப்போ அவங்க போராட்டத்தை கைவிட்டாங்களோ, எப்போ அவங்க சரணடைஞ்சாங்களோ, அப்போதான் அந்த மேஜிக் நடந்திருக்கு. இது நம்ம பொதுவா யோசிக்கிறதுக்கு அப்படியே உல்டாவா இருக்கு இல்லையா? சரிப்பா, முயற்சி பண்ணா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ என்னதான் தீர்வு? இங்கதான் இந்த புத்தகத்தோட ரொம்பவே ஆச்சரியமான ஒரு புரட்சிகரமான ஐடியா வருது. தீர்வு என்னன்னா ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது. என்னது, ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதா? ஒரு நிமிஷம், அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெளிவுபடுத்திக்கலாம். ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுன்னா உடம்பால சோம்பேறியா இருக்கிறது கிடையாது. இது ஒரு உள் பயிற்சி. அதாவது உங்க மனசுல வர எண்ணங்களையோ உணர்ச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணவோ மாத்தவோ இல்ல எதிர்க்கவோ முயற்சி பண்ணாம அது பாட்டுக்கு வந்துட்டு போறத சும்மா வேடிக்கை பாக்குறது. அதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறது. ஒருவேளை இத கேக்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். கவலையே படாதீங்க. ஸ்ரீ பகவத் இத ரொம்ப அழகா புரிய வைக்க ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. அதுதான் இசை பெட்டி உவமை. இப்போ உங்க மனச ஒரு மியூசிக் பாக்ஸா நினைச்சுக்கோங்க. ஒரு எண்ணம் வருது. அது அந்த மியூசிக் பாக்ஸ்ல ஒரு கீய பிரஸ் பண்ற மாதிரி டிங்னு ஒரு சத்தம் கேக்குது. சரி, இப்போ நீங்க என்ன பண்ணணும்? ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அந்த சத்தத்தை நிறுத்தவும் முயற்சி பண்ணாதீங்க, அதை புடிச்சு வைக்கவும் முயற்சி பண்ணாதீங்க. சும்மா கவனிங்க. அப்போ என்னாகும்? அந்த டிங் சத்தம் மெதுவா குறைஞ்சு ஒரு சில செகண்ட்ல அதுவா காணாம போயிடும். மறுபடியும் அமைதி. ஸ்ரீ பகவத்தோட இந்த மேற்கோள் இத இன்னும் அழகா சொல்லுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு எண்ணத்தோட சண்டை போடுறதுங்கிறது அந்த கீய திரும்ப திரும்ப அழுத்துற மாதிரி. அந்த சத்தத்தை நீங்களே ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா அத அதன் போக்குல விட்டுட்டா போதும், அது அரை வினாடில மறைஞ்சு போயிடும். சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பெரிய ஆச்சரியமான உண்மையை நோக்கிய படிகள் தான். இப்போ நாம அந்த கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த முழு விஷயத்தோட உச்சகட்டமே இதுதான். இதுதான் அந்த பெரிய ரகசியம். நாம் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அமைதி, ஞானம் இதெல்லாமே ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு இலக்கு, அதுக்காக நாம போராடி கஷ்டப்பட்டு அதை அடையணும்னு. ஆனா அது உண்மையே இல்ல.
உண்மையான விஷயம் என்னன்னா, அமைதிங்கிறது நம்மளோட இயல்பான நிலை. அது எப்பவுமே இங்கதான், நமக்குள்ளதான் இருக்கு. நம்மளோட போராட்டம், நம்மளோட எதிர்ப்பு, இதுதான் அந்த இயல்பான அமைதிக்கு மேல ஒரு திரை மாதிரி வந்து மறைக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம அமைதிய நோக்கி போராடல, ஏற்கனவே இருக்கிற அமைதியை விட்டு விலகி போறதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். நீங்க இப்போ இருக்கிற இந்த நிலைதான் ஞான நிலை. உங்க போராட்டம் மட்டும்தான் அதை மறைக்குது. வாவ்! இந்த ஒரு வரியில இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சமும் அடங்கியிருக்கு. நீங்க எதையுமே தேட வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். நீங்க ஏற்கனவே முழுமையாத்தான் இருக்கீங்க. இப்போ இந்த நிமிஷம் நீங்க இருக்கிற இந்த நிலைதான் ஞான நிலை. உங்க மனசுக்குள்ள நடக்கிற அந்த சண்டை மட்டும்தான் ஒரு மேகம் மாதிரி வந்து அதை மறைச்சிட்டு இருக்கு.
அதனால இந்த விவாதத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். நிஜத்தை எதிர்க்கிற அந்த போராட்டத்தை நீங்க நிறுத்திட்டா, மனசுல வர எண்ணங்களை அதன் போக்குல விட்டுட்டா, கடைசியில என்ன மிச்சம் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இந்த அமைதியான கேள்விக்கான பதில் உங்க அனுபவத்துல தான் காத்துக்கிட்டு இருக்கு.